இந்த வருஷம் கேப்டன்ஷிப்ல தோனி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேப்டன்ஷிப்ல தோனி இருக்கிறது லைக் எனக்கு ஒரு சோகமா தான் இருக்கு. ஆனாலும் இப்போ சரி பரவாயில்ல, ருத்துராஜ் தானே கொடுத்துருக்காரு. இப்போ இந்த வருஷம் தோனி போறேன்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு நேற்றுக்கு வந்து ரெண்டரை மணிக்கு. எல்லாருக்கும் ஒரு மாதிரி சோகமான சுச்சுவேஷன் ஆச்சு. சரி பரவாயில்ல, ருத்துராஜ் கொடுத்துருக்காரு. அடுத்த வருஷம் அவர் தான் இப்போ ஃபியூச்சர் லீடு. ஏசியா கப்ல பார்த்துருப்போம், அவரோட இது வின் பண்ணி கொடுத்துருக்காரு இந்தியாவுக்கு. ஸோ அதை நம்பி தான் கொடுத்துருக்காரு. அவர் ரெடியா இருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த வருஷம் அவர் கொடுத்துருக்காங்களா, இப்போ அதனால தான் இந்த வருஷம் அவர் வந்து பண்ணுவார்.
இப்போ இந்த வருஷம் கேப்டன்சி வந்து rudhresh gaikwad வந்து போயிருக்காங்க. இப்போ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ருத்ராஜ் கேப்டன், ருத்ராஜ் கிட்ட கேப்டன்சி இருந்தாலும் தோனி வழிமுறையில் தான் எல்லாமே நடக்கும்.
இன்னைக்கு தோனி வந்து கேப்டன்ஷிப்ல தோனி இல்ல, rudhresh gaikwad ஆயிடுச்சு.
ஆமாங்க, ஒரு பாயிண்ட் ஆஃப் சுச்சுவேஷன்ல தோனி வந்துட்டு கேப்டன்சி விட்டு தான் கொடுக்கணும். அது எல்லாரும் ஏத்து ஏக்கத்தக்க சுச்சுவேஷன் அது. பட் பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
இன்னைக்கு மேட்ச்ல வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
rcb தான் ஜெயிப்பாங்க.
rcb தான் ஜெயிப்பாங்க. இல்ல, விமென்ஸ் லீக்ல வந்து சீசன் டூலயே வந்து அவங்க கப் அடிச்சிட்டாங்க. சோ மென்ஸ் லீக்ல இப்ப ஜெயிச்சிருவாங்களா? இத்தனை வருஷமா கப்
கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க.
சிஎஸ்கே தான்.
சிஎஸ்கே. இப்போ விமன் லீக்ல வந்து ஃப- ரெண்டாவது சீசன்லயே rcb ஜெயிச்சிட்டாங்க. இந்த வருஷம் rcb ஜெயிக்குமா, கப் அடிக்குமா?
இப்போ தலை இருக்கிற வரைக்கும் சிஎஸ்கே தான் வின் பண்ணணும் ரொம்ப எதிர்பார்த்தோம். இப்போ வந்துட்டு தலை இல்லாதனால வந்துட்டு அவர் கேப் கேப்டன்சி இல்லாதனால ஒரு வேளை ஆர் rcb ஜெயிச்சாலும் கொஞ்சம் சந்தோஷம் தான்.
இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே ஜெயிக்குமா, rcb ஜெயிக்குமா?
கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங்கான டீம் தான். நியூ சீசனு பிளேயர்ஸும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்க்ளூட் ஆயிருக்காங்க. ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். மே மேபி ஈக்குவல் சான்ஸாக தான் இருக்கும்.
Equal chance.
ஆனால் நமக்கு தான் சி சிஎஸ்கே ஜெயிக்கணும் தான் நமக்கு வந்து.
மேட்ச்ல சிஎஸ்கே வின் பண்ணுவாங்களா, rcb வின் பண்ணுவாங்களா?
கன்ஃபார்ம் rcb தான் வின் பண்ணுவாங்க.
அப்படியா? உமன் சீசன்ல வந்து செகண்ட் செகண்ட் சீசன்லயே அவங்க வின் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் வின் பண்ணிடுமா rcb?
Confirm rcb தான் ஜெயிப்பாங்க.
rcb தான் கன்ஃபார்ம் கப் அடிக்கும். சோ நீங்க தோனி ஃபேனா விராட் தோனி ஃபேன்? சோ இந்த வருஷம் வந்து தோனி அவர்கள் வந்து கேப்டனா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேப்டனா இல்லாத வருத்தமாக தான் இருக்கு. அஹ் இந்த இந்த இயர் லாஸ்ட் இயர் அவர் விளையாடுறது, அதனால இது கண்டிப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இந்த வருஷம் தான் அவரோட லாஸ்ட் இயர்னு சொல்றாங்க. லாஸ்ட் இயர்ல அவர் கேப்டனா இல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. அது எதனாலன்னு தெரியல.
What do you think about today's match? Who will win, C S K or R C B?
Yeah, it is like a fire and water match.
Okay.
Yeah. It is one of the best rivalry match in the history of the games, cricket games.
What do you- what's your- What's your opinion about uh, captainship?
Yeah, captainship uh, because uh, he's a legend in uh, cricket. Yeah, Dhoni. He will uh, take off everything uh, like that.
Hmm. Will you miss the old captainship? Captainship?
Yeah, yeah. yeah.
Always.
We miss because we need Dhoni captaincy.
Oh.
We are missing this year.
Okay.
But he always behind that uh, captain, right?
Will R C B win this uh, season?
Yeah, sure. Sure. The- the- If it wins, uh, the whole Bangalore will be become uh, rallies.
Uh, Okay.
We are doing rallies uh, if the R C B wins.
Oh. C S K win பண்ணுமா, rcb win பண்ணுமா?
சிஎஸ்கே தான் வின்.
சிஎஸ்கே தான் வின் பண்ணுமா. சோ இந்த வருஷம் கேப்டன்ஷிப் தோனி இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட்.
கரெக்ட் மூவ் தான்.
கரெக்ட் மூவ் தானா? ஓகே.
நெக்ஸ்ட் இயர் கம்ப்ளீட்டா அவர் இல்லாம ஆடுற புது டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும். அவர் ஒரு டீமோட கூட நின்று சப்போர்ட்டிவா நின்று ருத்ராஜ் கெய்க்வாட் பண்ணும்போது ஒரு சப்போர்ட் இருக்கும். தெரிஞ்சு இது அவர் எப்பவுமே ஒரு வைஸ் டெசிஷன். அவர் அவர் பிரெய்னி ஃபெல்லோ, வேற என்ன சொல்றது?
So, எனக்கு சிஎஸ்கே ஜெயிக்குமா RCB ஜெயிக்குமா?
He makes the correct move, that's it.
யார் ஜெயிச்சாலும் என்ன பண்ணாலும் துட்டு போச்சு. ஒரு டிக்கெட்டு பாஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய். இதை ஃபர்ஸ்ட் உங்க ஆளுங்களை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க. அப்புறம் யார் ஜெயிக்கிறான்னு நான் சொல்றேன். ஆ, ஓகேங்களா?
This time R C B will win the cup.
Guaranteed will win. Women's have won the I P L, and now it's time for men's.
Yeah.
We will win it. They have changed Bangalore to Bangalore name. It's very graceful now. It will. This Sala Cup namde.
இந்த வருஷம் தோனி வந்து கேப்டன் இல்லைன்னு சொல்லிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப வருத்தம் தான், இல்லைன்னு சொல்ல. ஃபியூச்சரும் பார்க்கணும் தான். நான் தலையோட பெரிய ஃபேனு. ஃபியூச்சர் பா எடுத்த டிசிஷன் கரெக்டு தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வருத்தம் தான்.
ஓகே.
பரவாயில்ல, தலை ஆடினாலே போதும் எங்களுக்கு. தலை பத்து பால் பிடிச்சா ஒரு சிக்ஸ் அடிச்சாலும் போதும் எங்களுக்கு. தலை தரிசனம் வேணும், அவ்வளோதான்.
What do you think, who will win the match?
We definitely are supporting C S K, and no doubt that C S K is going to win, considering even Ruturaj, we have a new captain as well.
Okay, so your what's your opinion about uh, captainship change of captain?
So it was a very strategic move. Definitely it was planned, and I guess Dhoni has give pass, passed something to someone, so he has been the most trusted player in the team as well.
C S K வா R C B ஜெயிக்குமா?
RCB.
R C B தான்.
RCB தான். RCB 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 தான்.
Women's டீம்ல வந்து RCB வந்து ஜெயிச்சிருக்காங்க செகண்ட் சீசன்லயே. இந்த சீசன்ல RCB ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா ஜெயிக்கும். அவங்க பிளேயர் பிளேயர் சொல்லி போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க அவங்கள கப்பையும் கொண்டு வந்து காமிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால கோலி இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூல கூட கொடுத்தாங்க, கப்பு ஜெயிக்கணும், கப்பு ஜெயிக்கிற ஃபீல் எப்படி இருக்கு நான் பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா என் தலைவர் கண்டிப்பா சொன்ன மாதிரி செய்வாரு. இன்னைக்கு பேட்டையும் கலக்கு கலக்குன்னு கலக்குவாரு. அதுக்காக வெயிட்டிங்ல இருக்கேன். போனேன்னு கத்து கத்துன்னு கத்தி தொண்டை கத்த வரைக்கும் தொண்டை கிளி வரைக்கும் கத்தி சந்தோஷமா இருந்துட்டு வர போறேன்.
மேட்ச்ல சிஎஸ்கே ஜெயிக்குமா RCB ஜெயிக்குமா இன்னைக்கு match?
Definitely CSK தான் ஜெயிக்கும்.
நீங்க என்ன சொல்றீங்க? சாரி.
பட் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இன்னைக்கு நியூ கேப்டன்சி ருத்ராஜ் இருக்கனால கொஞ்சம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்கு. ருத்ராஜ் வந்து ஃபர்ஸ்ட் சீசன் கேப்டன்சி பண்றாரு. ஸோ அதனால வந்து எப்படின்னு தெரியல. பட் தலை இருக்காரு, பட் தலை இருக்காரு, எல்லாமே பார்த்துப்பாரு அவரு.
சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா RCB ஜெயிப்பாங்களா?
சிஎஸ்கே தான் கண்டிப்பா ஜெயிக்கும்.
சோ சிஎஸ்கேல தோனி வந்து இந்த வருஷம் கேப்டன் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தோனி கேப்டன்லேருந்து ரிட்டையர் ஆகிறது என்னைக்கா இருந்தாலும் நடக்கிறது தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜை இந்த வருஷம் வந்து வளர்த்து விட்டு அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷனுக்கு ரெடி பண்ணதாரா நான் பார்க்குறேன். ஸோ வந்து இது வந்து நெட் சொல்கிற ஆட்டம் வந்து எல்லாம் இது வந்து ஸ்லிப் ஆகிடும், டூ இயர்ஸ் முன்னாடி ஜடேஜாக்கு நடந்த ஆட்டம் நடந்துடும்னு சொல்கிறாங்க. பட் நான் அதை பார்க்கல. தோனியோட லாங் டேர்ம் ப்ராசஸ் நான் யோசிக்கும் போது இது வந்து ருத்ராஜுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறேன். தோனி இருக்கிறதுனால தோனி வந்து அவரை கீப்பிங்ல கீப்பிங் பண்ணும்போது அவர் வந்து கேப்டன்ஷிப் இருக்கும்போது கொஞ்சம் லாங் டேர்ம் ப்ராசஸில் ஒரு ஃபோர்டீன் மேட்ச் ரன் பண்ணும்போது ஃபுல்லாக போகும்போது இன்னும் கொஞ்சம் ருத்ராஜ் எக்ஸ்பீரியன்ஸாக நெக்ஸ்ட் வருஷம் ஆக்ஷன் போகும்போது அவரை பிரைமராக ரீட்டைன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து அவரை கேப்டனாக வந்து நெக்ஸ்ட் லாங் டேர்ம் ப்ராசஸாக பார்க்கறதா நான் நினைக்கிறேன். ஸோ வந்து தோனி ரிட்டையர்மெண்ட் கால் வந்து எ- நடக்கிறதுலாம் எப்பயா இருந்தாலும் ஸோ வந்து ஆஸ் ஏ தோனி ஃபேனாக நான் வந்து அவரோட தாட் ப்ராசஸில் பார்க்கும்போது இது வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ருத்ராஜா தான் நான் பார்க்குறேன்.
ஆனா எம்ஐலயும் சரி ஆர்சிபிலயும் சரி விராட் கோலி இல்ல, இந்த சைடு வந்து ரோஹித் சர்மாவும் இப்போ கேப்டன்சில இல்ல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி அவங்க நிர்வாகம் தான் சொல்லணும், நாங்க என்ன சொல்றது?
எனக்கு இன்னைக்கு மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்கன்னு?
ஏ என்ன கேள்விங்க இது? கண்டிப்பா சிஎஸ்கே தான் ஜெயிப்பாங்க, என்ன டவுட் டவுட்டே இல்ல அதுல.
ஆமா,
இப்போ கேப்டன்ஷிப் வந்து க- இந்த வருஷம் தான் கடைசி வருஷம்னு சொல்றாங்க.
ஆமா.
கடைசி வருஷம் தோனி அவர்கள் வந்து கேப்டனாவே இருந்து ஜெ- இருந்திருக்கலாம்.
இருந்து வின் பண்ணி கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். பட் ஆனா வருங்கால தலைமுறைக்கு வந்துட்டு அவர் ஒரு எடுத்துக்காட்டா வந்துட்டு நம்ம நீ முன்ன நில்லு, சின்ன பையன் முன்ன நில்லு, நான் உங்களுக்கு பேக்கப் இருந்து தட்டி கொடுத்து ஒரு டீம் எப்படி வளர்க்கணுன்றது ஒரு எக்ஸாம்பிளா வந்துட்டு பின்னிருந்து நடத்துறாரு. அது ஒரு எடுத்துக்காட்டாவும் இருக்கு.
விமன் லீக்ல வந்து RCB செகண்ட் சீசன்லயே வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நம்ம சீசன்ல மென்ஸ் டீம்ல ஜெயிச்சிருவாங்களா?
எனக்கு அதை பத்திலாம் டவுட் இல்லை. எனக்கு கப்பு பத்திலாம் கவலை இல்ல. தலை போறாரு, அவர் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அமைச்சு வைக்கணும், அவ்வளவுதான் எனக்கு.
தோனி வந்து இந்த வருஷம் கேப்டன்ஷிப்ல இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விராட் கோலியும் இந்த வருஷம் கேப்டன்ஷிப்ல இல்ல. சோ இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, RCB ஃபேனா இருந்தாலும் தோனி ஃபேன் நானும். ஸோ சேப்பாக்ல தோனி கேப்டன்சி இல்லாம பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கொஞ்சம் கஷ்டமா தான் விராட் கோலியும் கேப்டன்ஷிப்ல இல்ல.
அவர் ஒரு ரெண்டு மூணு சீசனா இல்லல்ல, ஸோ பழகிடுச்சு.
இந்த இந்த வருஷம் வந்து சிஎஸ்கேல வந்து தோனி அவர்களுக்கு லாஸ்ட் சீசன் சொல்றாங்களே, இது
கண்டிப்பா லாஸ்ட் சீசனாக தான் இருக்கும். ஏன்னா அதனால தான் ருத்ராஜ் கிட்ட வந்து அவர் கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காரு. நான் என்னதான்
இந்த வருஷம் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்டன்ஸ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸா இருக்கிறதுனால லாஸ்ட் இயர்ல உள்ள மெமரிஸ் எல்லாம் மிஸ் பண்றீங்களா?
கண்டிப்பா ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா கோலி இல்ல ஆர்சிபியில், ரோஹித் சர்மா மும்பையில் இல்லை கேப்டன்சியா, சிஎஸ்கேல டோனி இல்லை. ஸோ கண்டிப்பா வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இந்த வருஷம் வந்து தோனி வந்து கேப்டனா இல்ல, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தோனி வந்து லாஸ்ட் சீசன் ஆடுறாரு. அவர் வந்து அடுத்த வருஷம் வந்து கேப்டன்சி யார் கொடுக்கலான்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறாருன்னு நினைக்கிறேன்.
சோ அப்போ லாஸ்ட் சீசன்ங்கிறதுனால தோனி தான் வந்து rudhresh gaikwad வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, தோனி தான் சான்ஸ் கொடுத்துருப்பாரு.
சோ நீங்க வந்து கிரிக்கெட் பாப்பீங்களா?
ஆ, பாப்பேன்.
ஃபேன் யாரோட ஃபேன் நீங்க?
விராட் கோலி ஃபேன்.
விராட் கோலி ஃபேனா? விராட் கோலியும் கேப்டன் இல்லையே.
அவர் வந்து ரிட்- அவர் வந்து இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆடுவாரு. அவர் வந்து கேப்டன்சில இருந்து அவரே ஸ்டெப் டவுன் ஆயிட்டாரு. ஈஷாலா கப் நம்தே.
விமென்ஸ் லீக்ல வந்து செகண்ட் சீசன்லயே வந்து RCB வந்து கப் அடிச்சிட்டாங்க. சோ இந்த வருஷம் வந்து இங்க கப் அடிச்சிருவாங்களா மென்ஸ் டீம்?
கண்டிப்பா கண்டிப்பா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நாங்க அடிப்போம்.
RCB சொல்றீங்களா?
RCB அடிப்போம்.
சோ நீங்க RCB, அவங்க சிஎஸ்கே, நீங்க ஆர்சிபியா?
அதாவது இங்க எப்படின்னா சிஎஸ்கே ஆர்சிபின்றது கிடையாது, பாத்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு.
ஆ ஆ
ஸோ வந்து போத் are my lovers, அந்த மாதிரி தான் அந்த டீம்.
ஓகே ஓகே ஓ ம்
ஸோ ஆர்சிபியா இருக்கட்டும், சிஎஸ்கே ரெண்டுமே வந்து ரொம்ப பிடிக்கும், பிடிச்ச டீமு.
ஆ
என்ன நம்ம சென்னைனா விட முடியாது என்னைக்குமே.
ம்
சிஎஸ்கேன்னா அது ஒரு தனி கெத்து தான், அது ஒன்று இருக்கு.
ம்
யார் அடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஸோ யார் ஜெயிச்சாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம்.
இப்போ இந்த லாஸ்ட் சீசன் அப்படிங்கறதுனால கடைசி மேட்ச்ல அவரு கேப்டனா இருந்துட்டு போயிருந்தா நல்லா இருக்கும் அந்த மாதிரி தோணலையா?
அது எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ப்ராக்டிக்கலாக ஒரு இவர் வந்து அடுத்த டென் இயர்ஸ்க்கு இந்த டீம் எப்படி இருக்குன்னு நினைப்பாரு. ஸோ அப்படி வந்து கெய்க்வாட் இப்போ வந்து மவுண்ட் பண்ணுறது கரெக்டாக. ஸோ அது வந்து பெட்டர் ஆப்ஷன், அவர் சூஸ் பண்ணது பெட்டர்.
இப்போ இங்க தோனி ஜெயிக்கும், தோனி வந்து கேப்டன் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
சோ அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தோனி கேப்டனா இருக்கட்டும், பிளேயரா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், தோனி இருக்கிறாரா இல்லையா?
இருக்காரு.
அது போதுமா விடுமா.
What do you think? What's your opinion about uh, Dhoni's captainship? Uh, this time he is not a captain.
Dhoni is legendary captaincy, no. So this time it is not there, but uh, that backbone will be there for the team.
Okay.
The, they will win. ಮಣ್ ತೆಗೆಯೋದು J C B, cup ಹೊಡೆಯೋದು R C B.
Oh,
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.
So இன்னைக்கு மேட்ச் சிஎஸ்கேவா ஆர்சிபியா?
என்னங்க இதெல்லாம் கேள்வியாங்க? சென்னை கோட்டை, சென்னை தான், இதெல்லாம் கேள்வியே இல்லை.
Do you think R C B win the season?
No, no, I don't think they they ever stand a chance of winning a season because consistency just matters.
Okay. Do, will you miss the old captainships and all?
We will definitely miss old captain and Dhoni. Probably this would be his final season as well. But yeah, we are planning, we are hoping to have a great season.
So Dhoni வந்து இப்போ கேப்டனா இல்ல அப்படின்னு சொல்லிருக்காங்க. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தோனி கேப்டனா இல்லைனாலும் கிரவுண்ட்ல இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆக மொத்தம் எனக்கு கோலி உள்ள இருக்கணும், அவ்வளவுதான். கிங் கோலி இருக்கிற வரைக்கும், அவர் இருக்கிற வரைக்கும் சந்தோஷப்படுவேன் ரொம்ப. ஈசாலா கப் நம்து, ஈசாலா கப் நம்து.
சோ தல வந்து இந்த வருஷம் கேப்டனா இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறத பத்தி உங்களுக்கு என்ன எப்படி இருக்கு ஒப்பீனியன்?
நான் நேற்று நைட்டு நேற்று ஈவினிங் அந்த இதை பார்த்தோன்னே நம்ம மனசே விட்டுருச்சு. லாஸ்ட் சீசன் வேற தலை கேப்டன்ஷிப் பண்ணி நல்ல ஒரு குட் ஃபேர்வெல் கொடுத்துட்டு இருந்தோம்னா I am finish.
R C B வந்து உமன்ஸ் லீக்ல வந்து செகண்ட் சீசன்லயே ஜெயிச்சிட்டாங்க. So, இந்த லீக்ல இங்க ஜெயிச்சாங்க.
அதுலயே செகண்ட் சீசன் ஜெயிச்சாங்க. ஆனா ஸ்மிருதி மந்தனா சொன்ன ஒரு வேர்ட்ஸ் இருக்கு, சிஎஸ்கே இல்லாதனால தான் நாங்க ஜெயிச்சோம். சிஎஸ்கே வந்து இப்ப உமன்ஸ் டீம் இப்போ வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் டஃப்பா இருந்திருக்கும். சிஎஸ்கே இல்லாதனால நாங்க ஈஸியா வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
சோ R C B வந்து உமன்ஸ் லீக்ல வந்து செகண்ட்ல செகண்ட் சீசனே ஜெயிச்சிட்டாங்க. சோ மென்ஸ் லீக்ல இப்போ எப்படி?
ஸோ நான் RCB பேட் டீம்னு சொன்னேன். பட் வந்து என்னன்னா இங்கே சேப்பாக்ல வந்து RCB வந்து ரெக்கார்டு வந்து அந்த அளவுக்கு குட்டா இல்லை. மோரோவர் வந்து மைண்ட் கேம்ஸ் விளையாடும் போது RCB வந்து இங்கே ஜெயிக்குமாங்கிறது கேட்டால் எனக்கு தெரிஞ்ச டவுட் தான். But R C B is good team தான். பட் ஆனால் வந்து இங்கே வந்து ரெக்கார்டு வந்து அந்த அளவுக்கு குட்டா இல்லை. அதனால நான் வந்து மேக்ஸிமம் சிஎஸ்கேக்குலாம் இந்த மேட்ச் சப்போர்ட் பண்ணுவேன்.
Thank you. உங்களுக்கு இப்போ கேப்டன்சில கேப்டன்ஷிப்ல தோனி இல்லங்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதனால எந்த வருத்தமும் இல்ல.
எந்த வருத்தமும் இல்ல.
தோனி மேட்ச்ல இருக்காரு, அதே போதும் நம்மளுக்கு. தோனி இந்த சீசன்ல இருக்கிறாருன்றதே பெருசு தானே.
லாஸ்ட் இயர் தான் வந்து தோனி கடைசி வருஷம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் விளையாடுறாங்க. அடுத்த வருஷமும் விளையாடுவாங்களா இல்ல எப்படி?
விளாண்டா எங்களுக்கு சந்தோஷம் தான். பட் பரவாயில்ல, பாத்துக்கலாம். எதுவா இருந்தாலும் தலைவர் இருக்காரு, பாத்துப்பாரு.
இப்போ மத்த டீம்ஸ்லயுமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான் கேப்டன்ஷிப் இருக்காங்க. சோ பழைய கேப்டன்ஷிப் எல்லாம் மிஸ் பண்றீங்களா?
கண்டிப்பா மிஸ் பண்றோம். ஏன்னா தோனி வந்து இது லாஸ்ட் சீசனு. ஸோ அவர் வந்து இதுல கேப்டனா இருந்து அவர் டிராஃபி வின் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா இப்போ ஒன்றும் இல்லை, rudhresh gaikwad வந்து இது கப் வின் பண்ணிட்டு லாஸ்டா எப்படி வேர்ல்ட் கப்ல டெண்டுல்கரை தூக்கிட்டு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் மாதிரி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த டைம் வின் பண்ணி தோனியை தூக்கிட்டு அந்த மாதிரி சுத்தணுன்றது எங்களோட ஆசை.
ஸோ இப்போ தலை போறது வந்து கேப்டன்ஷிப்போட போயிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கா?
எனக்கு அப்படிலாம் இல்லை, எனக்கு அவரை பார்த்தா போதும். இப்போ அவர் வருவார்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ இந்த கேட்ல தான் வருவார் எனக்கு தெரிஞ்சு. அவரை பார்க்கணும், கத்தணும், அவ்வளவுதான். அந்த ரைட் சைடு விண்டோல இருந்து கத்தணும், அதான் எனக்கு.
இன்னொரு விஷயம், தலை தோனி கேப்டன்ஷிப் போனா கூட பரவாயில்ல, ஆனா அவரு தான் அந்த ஃபீல்டே பார்க்க போறது. நம்மளோட ப்ரூஃபே அங்க தெரியும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தான் ஜெயிக்க போறோம். ஆர்சிபியோ சிஎஸ்கேவோ, C S K is only going to take two thousand twenty four cup.
Okay
Okay, very confident.
இப்போ தோனி வந்து கடைசி லாஸ்ட் இயர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இந்த வருஷம் அவர் கேப்டன்ஷிப்லோட போயிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஃபீல்.
ஆ கண்டி அவர் போகாமே இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். பட் வேற ஆப்ஷன் இல்லல்ல.
இப்போ விமென்ஸ் லீக்ல வந்து சீசன் டூலே வந்து rcb கப் அடிச்சிட்டாங்க. சோ இந்த வருஷம் rcb கப் அடிக்க சான்சஸ் இருக்கா?
rcb கப் அடிச்சா சந்தோஷம் தான். இருந்தாலும் இருந்தாலும் வந்து தோனிக்கு லாஸ்ட் சீசன்னால சிஎஸ்கே அடிச்சு போனது தான் இது. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா rcb அடிக்கணும்.
சோ அப்ப இந்த வருஷம் சீசன்ல வந்து
கண்டிப்பா சிஎஸ்கே தான் அடிக்கணும். தோனிக்காக கண்டிப்பா ஃபேர்வெல் மேட்சா தான் இது. கண்டிப்பா சிஎஸ்கே தான் அடிக்கணும்.
இந்த வருஷம் தான் தோனி கடைசி வருஷமா இருக்கும்னு நம்புறீங்களா, இல்ல இன்னொரு வருஷம் இருப்பாரு அப்படின்னு?
இல்ல, இதுதான் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் வந்து எப்படி ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி தான் திரும்பவும் வந்திருக்காரு. அந்த அந்த லாங் ஹேர்லாம் பார்த்திருப்பீங்க.
long hair ம்.
ஸோ அதில் கேப்டன்ஷிப்பும் மாறிடுச்சு. அப்படிங்கும்போது நம்மளா கெஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் அது. சி அதுக்கு மேல அவரு அவர் திங்க் பண்றதுதான்.
ஓகே, உங்களுக்கு யார் பிடிக்கும்?
rcb.
rcb தான் பிடிக்குமா? விராட்டா தோனியா? விராட் ஃபேனா தோனி ஃபேனா நீங்க?
விராட்.
விராட் ஃபேனா? Okay, thank you.
Thank you.
Thanks thanks. So women's லீக்ல வந்து rcb வந்து செகண்ட் சீசன்லேயே வந்து கப் அடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் rcb கப் அடிக்க வாய்ப்பு இருக்கா?
தெரியல, ஏ, அது அவங்க டீமை எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை பொறுத்து. நம்ம வந்து டம்மியா எதுவுமே சொல்ல முடியாது. எல்லா டீமும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருப்பாங்க. எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மேட்ச் வந்து எப்படி செட் ஆகுது டீம், எப்படி ப்ளே பண்றாங்க, கண்டிஷன்ஸ் ஏற்ற மாதிரி எப்படி விளையாடுறாங்கன்றதை பொறுத்தா இருக்கு. டஃப் கால் தான். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு எல்லா மேட்சும் எல்லா டீமும் ஒரு six to five to six match ஆடும்போது ஒரு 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 அப்ராக்சிமேட்லி தெரியும் இவங்க விளையாட ஜெயிப்பாங்கன்னு தெரியல. பட் அவங்க சொல்ற மாதிரி ஈசாலா கப் நம்ம ட்ரை பண்ணுவாங்க, பார்ப்போம்.
வருஷம் கப்பு rcb அடிக்குமா, அடிச்சிருமானா?
பதினாறு வருஷம் ஆச்சு. பதினாறு வருஷங்கிறது தவம் இருந்து பண்றோம்ல, தவத்தோட டைமும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க ஆகுமா? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கிடையாது. அதனால rcb பண்றது ஒரு இந்த பூசணிக்காய் உடைப்பெல்லாம் ஏதாவது பண்றப்போ அது மாதிரி நம்ம அவங்கள உடச்சிட்டு நம்ம கப் அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்க போறோம். நீ எந்த பாஷையில வேணாலும் சொல்லு, கப்பு உனக்கு கிடையாது. புரியுதா இல்லையா? ஏ சாலாவோ ஓ சாலாவோ கப்பு எங்களுதுடா, சென்னை இது. ஆறாவது கப்பு நம்மளுது. ஆ ஓகேப்பா.
இப்போ இல்ல, இருபத்தஞ்சு வருஷம் வந்தாலும் சரி ஈசால கப் நம்மதே தான். தலை இந்த வருஷம் ஆறாவது டைட்டிலுக்கு போறாரு, அவ்வளவுதான்.
ಗೆದ್ದಾರಲ್ಲ, ಮೆನ್ಸ್ ಗೆಲ್ತಾರೆ ಈ ಸಲ.
Only for womens, not in mens. When Thala here, no one can come in title. ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ. Chennai Super Thala.
அப்போ இந்த வருஷம் கப் வந்து RCB அடிக்கிற சான்சஸ் ஏதாச்சும் இருக்கா?
சான்சஸ்லாம் இல்ல. மேபி அடுத்த வருஷம் அடிக்கட்டும். இந்த வருஷம் தலை இருக்கிறதால தலைக்கு தான். அடுத்த வருஷம் கோலி அடிச்சிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இன்னைக்கு மேட்ச்ல RCB ஜெயிக்குமா, சிஎஸ்கே ஜெயிக்குமா?
சிஎஸ்கே ஈசாலா கப் நம்மதே.
RCB ஜெயிக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்ல, கீ கப் தான் உங்களுக்கு.
லாஸ்ட் மேட்ச் வந்து தோனி அவர்களே கேப்டனா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலையா?
ஸோ இந்த தடவை வந்து ருத்ராஜ்ட்ட கொடுத்து அவர் கொஞ்சம் வழி வழி நடத்தி விட்டு, ஸோ அவருக்கும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொஞ்சம் இதாக இருக்கட்டும். அதான் தோனி அப்படி தான் பண்ணியிருப்பாரு. அவரோட டிசிஷனாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
பழைய கேப்டன்ஷிப்லாம் மிஸ் பண்ணுவீங்களாண்ணா?
கண்டிப்பா தலை கேப்டன்ஷிப் தான் மிஸ் பண்ணுவோங்க. பரவாயில்ல, குட் டிசிஷன் தான் மேனேஜ்மெண்ட்டோட. ஃபியூச்சரும் பார்க்கணும்ல.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದೇ.